எகிப்திய மம்மி உருவப்படங்கள் என்றால் என்ன? பொதுவாக எகிப்து என்றதும் பிரமிடுகள்தான் நினைவுக்கு வரும். அவைகள் 5000 ஆண்டுகளாக நீடித்திருக்கும் அற்புதங்கள் ஆகும். அதேபோல் எகிப்திய மம்மி உருவப்படங்கள் என்பது 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டன. இன்று வரை ஏறத்தாழ 1000 எகிப்திய மம்மி உருவப்படங்கள் மீட்கப்பட்டுள்ளன. எகிப்தின் ஃபாயும் பகுதியில் அதிகம் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்தன. இவைகள் ஃபாயம் உருவப்படங்கள் என்று பொதுவாக அறியப்படும். இவைகள் பல்வேறு புதைகுழிகளில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. எகிப்திய மம்மி உருவப்படங்கள் பண்டைய எகிப்திய ஓவியக் கலையில் கலையின் தனித்துவமான வடிவமாகும். இந்த முறை கிபி முதல் நூற்றாண்டில் ரோமானிய எகிப்தில் தோன்றியது. அது சுமார் 200 ஆண்டுகளாக பிரபலமாக இருந்தது. இவை தனித்துவமானது, ஏனெனில் அவை பாரம்பரிய எகிப்திய அடக்கம் பழக்க வழக்கங்களை ரோமானிய உருவப்பட நுட்பங்களுடன் கலந்து தெரிவிக்கிறது. அவர்களின் பெயர்கள் மற்றும் தலைப்புகளை விவரிக்கும் எழுத்து கல்வெட்டுகள் மூலம் தனிநபர்களை அடையாளம் காணும் பாரம்பரிய எகிப்திய முறையைப் போலன்றி மம்மி உருவப்படங்கள் இறந்தவரின் காட்சி பிரதிநிதித்துவத்தை அசலாக அளித்தன. இந்த உருவப்படங்கள் பொதுவாக மரத்தாலான பேனல்களில் வரையப்பட்டு மம்மியின் முகத்தின் மேல் வைக்கப்பட்டு சவப்பெட்டியில் இணைக்கப்பட்டிருக்கும் அல்லது மம்மி கட்டுகளுக்குள் மூடப்பட்டிருக்கும். அவை முழு உயிர் அளவில் உருவாக்கப்பட்டன. அவை தோன்றி வாழ்ந்த அந்த நபரின் உருவத்தை படம் பிடித்தது போல. சிகை அலங்காரங்கள், நகைகள் மற்றும் ஆடைகளின் விரிவான சித்தரிப்புகள் மூலம் இந்த உருவப்படங்கள் இந்த காலகட்டத்தைச் சேர்ந்த தனிநபர்களின் தனிப்பட்ட மற்றும் சமூக அடையாளங்களில் ஒரு கண்கவர் பார்வையை வழங்குகின்றன. இது அவர்களின் உடல் தோற்றம் மற்றும் அவர்களின் கலாச்சார பின்னணி இரண்டையும் பிரதிபலிக்கிறது. இதில் மிகவும் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகள் 1880களின் பிற்பகுதியில் பிரிட்டிஷ் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் பிலிண்டர்ஸ் பெட்ரியால் செய்யப்பட்டன. ஃபாயும் படுகையில் உள்ள ஹவாரா தளத்தில் அவர் மேற்கொண்ட அகழ்வாராய்ச்சிகள் மம்மி உருவப்படங்களின் மொத்தமான தொகுப்பை கொடுத்தன. அவை முதலில் ஆய்வு செய்யப்பட்டு பரந்த பொது மற்றும் கல்விச் சமூகத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டன. அப்போதிருந்து எகிப்தின் பிற பகுதிகளில் கூடுதல் உருவப்படங்கள் கிடைக்கத் தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொன்றும் இந்த தனித்துவமான கலை பாரம்பரியத்தை பற்றிய நமது புரிதலுக்கு பங்களிக்கின்றன. பாரம்பரிய எகிப்திய கலையைப் போலல்லாமல் முதன்மையாக பெயர்கள் மற்றும் தலைப்புகளின் செய்திகள் எழுத்து கல்வெட்டுகள் மூலம் தனிநபர்களை அடையாளம் கண்டு இந்த உருவப்படங்கள் ரோமானிய உருவப்பட நுட்பங்கள் மற்றும் அழகியல்களை உள்ளடக்கிய இறந்தவரின் காட்சி பிரதிநிதித்துவத்தை வழங்கின.
சிகை அலங்காரங்கள், நகைகள் மற்றும் ஆடைகள் போன்ற உருவப்படங்களில் உள்ள விவரங்கள் வரலாற்றாசிரியர்கள் மம்மிகளை காலம் கணிக்க அனுமதிக்கின்றன மற்றும் சில சமயங்களில் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை அவர்களின் உடல் ஒற்றுமைகள் மூலம் அடையாளம் காண முடிகிறது. நீரோவின் 54 முதல் 68 வரை CE ஆட்சியின் போது அவர் வாழ்ந்ததை குறிக்கும் ஒரு பெண்ணின் சிகை அலங்காரம் போன்ற சித்தரிக்கப்பட்ட ஒருவித ஒப்பனை நாகரிகத்தின் மூலம் குறிப்பிட்ட ரோமானிய பேரரசர்களின் ஆட்சியை குறிக்கும் தொடர்பு நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த உருவப்படங்களின் துல்லியம் அறிஞர்களின் ஆர்வம் மற்றும் ஆய்வின் விரிவாக்கத்திற்கு உதவியாக இருக்கிறது. நுட்பமான முக அறுவை சிகிச்சையை திட்டமிடுவது போன்ற நவீன நுட்பங்கள் பயன்படுத்தியது போல இந்த உருவப்படங்கள் அந்த கால வாழ்க்கையின் தனிநபர்களின் தோற்றத்தை துல்லியமாக பிரதிபலிக்கின்றன. உதாரணமாக, உண்மையான மம்மிகளுடன் மம்மி உருவப்படங்களின் ஒப்பீடுகள் அவற்றின் ஒற்றுமையை உறுதிப்படுத்தியுள்ளன. எகிப்திய மம்மி உருவப்படங்கள் ரோமானிய எகிப்தின் வளமான கலாச்சார தொடர்புக்கு சான்றாக நிற்கின்றன. அவற்றின் நுணுக்கமான விவரங்கள் மற்றும் உயிரோட்டமான சித்தரிப்புகள் மூலம் இந்த உருவப்படங்கள் பண்டைய கலை மற்றும் வரலாற்றின் அறிஞர்கள் மற்றும் ஆர்வலர்களை தொடர்ந்து கவர்ந்திழுத்து தெரிவிக்கின்றன. நிறைய இத்தகைய மம்மி உருவப்படங்கள் உலகின் பல மியூசியங்களில் இடம்பெற்றிருக்கிறது. உதாரணமாக மெட்ரோபாலிட்டன் கலை மியூசியம், கைரோவின் எகிப்திய மியூசியம் போன்றவை முக்கியமானவை. அது மிக அதிக ஆர்வலர்களையும் தொடர்ந்து ஈர்த்து வருகிறது. மம்மி உருவப்படங்களின் மிகவும் கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்று அவற்றை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட நிறமிகள், வண்ணங்கள் ஆகும். வரலாற்று மற்றும் தொல்பொருள் சான்றுகள் இந்த நிறமிகளுக்கும் தொல் தமிழ் வணிகர்களுக்கும் இடையே இருந்த தொடர்பை கூறுகின்றன. இது பண்டைய உலகில் நிலவிய விரிவான வர்த்தக நெட்வொர்க்குகளை விரிவாக எடுத்துக்காட்டுகிறது. மம்மி உருவப்படங்களில் பயன்படுத்தப்பட்ட நிறமிகளில் இண்டிகோ என்பது தனித்து நிற்கிறது. இண்டிகோ ஒரு ஆழமான நீல நிற சாயமாகும். இது பண்டைய காலங்களில் மிகவும் மதிப்புமிக்கதாக இருந்தது. அப்போது எகிப்தில் பயன்படுத்தப்பட்ட இண்டிகோ தமிழ்நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்று நம்பப்படுகிறது. இத்தகைய இண்டிகோ தயாரிக்க உதவிய அவுரி எனும் மூலிகை பற்றி நான் நீண்ட ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அந்த நீல நிற நீலி எனும் அவுரி ஆங்கிலேயர்கள் இந்தியா தேடிவர முக்கிய காரணம் ஆகியது. உலகின் ஆடைகளின் வண்ணத்தை தமிழ்நாடுதான் உலகிற்கு வழங்கியது. குறிப்பாக உயர்தர இண்டிகோ சாயத்தை தயாரிப்பதற்கான வழிமுறைகளை அப்போது அறிந்திருந்த ஒரே இனமான தமிழ் பகுதிகளில் இருந்துதான் இவைகள் வந்திருக்கும் என ஆய்வாளர்கள் முடிவு செய்கின்றனர். இந்த வர்த்தக உறவு வரலாற்று பதிவுகள் மற்றும் எகிப்திய தொல்பொருள் தளங்களில் இந்திய வணிகப் பொருட்கள் இருந்திருப்பதற்கு சான்று ஆகும்.
மேடர், ரெட் ஆக்சைடு, சிவப்பு சாயம் மற்றும் பல்வேறு கனிமங்கள் வழியானவை இவை போன்ற பிற நிறமிகளும் இந்த வணிக வழிகளில் வர்த்தகம் செய்யப்பட்டன. இந்த பொருட்கள் மம்மி உருவப்படங்களின் அழகியல் தரத்தை மேம்படுத்தியது மட்டுமல்லாமல், பண்டைய நாகரிகங்களின் ஒன்றோடொன்று 2000 ஆண்டுகளுக்கு முன் இணைந்திருப்பதையும் பிரதிபலிக்கிறது. பெரெனிகே மற்றும் மியோஸ் ஹார்மோஸ் போன்ற பண்டைய செங்கடல் துறைமுகங்களில் உள்ள தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் மற்றும் எரித்ரேயன் கடலின் பெரிப்ளஸ் போன்ற பண்டைய நூல்கள் இந்திய துணைக்கண்டத்தில் இருந்து எகிப்துக்கும் தமிழகத்திற்கும் இடையேயான சுறுசுறுப்பான வர்த்தகத்தை ஆவணப்படுத்துகின்றன. நமது சங்க இலக்கியங்களும் இதை ஆமோதிக்கிறது. இந்த ஆதாரங்கள் பண்டைய தமிழ் வணிகர்களால் எகிப்துக்கு கொண்டு வரப்பட்ட வாசனை திரவியங்கள், ஜவுளிகள் மற்றும் சாயங்கள் உள்ளிட்ட பொருட்களின் பரிமாற்றத்தை விவரிக்கின்றன. இந்த வர்த்தக தொடர்பு வலையமைப்பு இரு பிராந்தியங்களிலும் கலை, நடைமுறைகள் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடுகளில் செல்வாக்கு செலுத்தி கலாச்சார பரிமாற்றத்தின் செழுமையான உறவை எளிதாக்கியது. எகிப்திய கல்லறை ஓவியங்களில் தமிழ்நாட்டில் இருந்து பெறப்பட்ட இண்டிகோ மற்றும் பிற நிற நிறமிகளின் பயன்பாடு இந்த செழிப்பான வணிக பரிமாற்றத்திற்கு ஒரு சான்றாகும். எகிப்திய ஓவியக் கலையில் தமிழ்நாட்டின் உயர்தர நிறமிகளை இணைப்பது அக்கால கலை நடைமுறைகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது தெரிய வருகிறது. இந்த நிறமிகளால் பயன்பாட்டால் விளைந்த துடிப்பான வண்ணங்கள் மம்மி உருவப்படங்களின் உயிரோட்டமான தரத்தை மேம்படுத்தி அவற்றை நீடித்த கலாச்சார கலைப்பொருட்களாக மாற்றியது. இது போன்ற ஓவியங்கள் ரோமானிய ஓவிய யதார்த்தத்தை 5000 ஆண்டுகள் பழமையான பாரம்பரிய எகிப்திய கூறுகளுடன் இணைக்கிறது. எகிப்திய மம்மி உருவப்படங்கள் குறிப்பிடத்தக்க கலை படைப்புகள் மட்டுமல்ல, பண்டைய உலகின் நாகரிகங்கள் ஒன்றோடொன்று இணைந்திருந்ததையும் வெளிச்சம் போட்டுக் காட்டும் விலைமதிப்பற்ற வரலாற்று ஆவணங்களும் ஆகும். அதே சமயம் இது ஏன் அதிகம் பிரமிடுகளைப் போல் பேசப்படவில்லை என்பதும் புரியவில்லை. அவைகள் பிரமிடுகளின் பிரமாண்டத்திற்கும் அப்போது வாழ்ந்த தனிநபர்களின் நெருக்கமான சித்தரிப்புகளுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கின்றன. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிலவிய பண்டைய எகிப்திய சமூகத்தின் மேல் விரிவான பார்வையை வழங்குகின்றன. இப்போதும் கம்பீரமாக நிலவும் 5000 ஆண்டுகளான பிரமிடுகள் மற்றும் 2000 ஆண்டுகள் பழமையான மம்மி உருவப்படங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு நாகரிகத்தின் வளர்ந்த கதையைச் சொல்கிறது. ஆனாலும் எப்போதும் கடந்து போன காலம் அதன் அடிச்சுவடுகளை சான்றாக விட்டுதான் செல்கின்றது. அவைகளே நமக்கு அப்போதைய வரலாற்று நிகழ்வுகளை புரிந்து கொள்ள ஆதாரமாக இருக்கிறது. அத்தகைய ஒரு வெளிப்பாடுதான் இப்போது நாம் பேசிய எகிப்திய மம்மி உருவப்படங்கள் ஆகும். இது 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு நாகரிகத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மக்கள் எப்படி நோக்கினார்கள் என்பதை படமாக, முழு உருவ சித்தரிப்பாக விளக்குகிறது. அதற்கு பயன்பட்ட வண்ணங்கள் தமிழ்நாட்டில் இருந்து போனது என்பதும் வணிகத் தொடர்புகளும் ஆதாரங்களுடன் தெரிய வருகிறது.
அதேபோல் இத்தகைய நல்ல தொரு ஓவிய சான்றுகள் தமிழ்நாட்டில் கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கமும் மிஞ்சுகிறது. நம்மிடையே கிடைக்கும் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான குகை ஓவியங்கள் இன்னமும் வரலாற்று ரீதியில் சரிவர தொடர்புபடுத்தப்படவில்லை. இன்னும் அங்கு பயன்பட்ட தமிழ்நாட்டின் இயற்கை நிறமிகள் 40,000 ஆண்டுகள் ஆகியும் நிறம் இழக்காது இருக்கிறது. நாம் தான் அவைகளை சரிவர முன்னெடுப்புகள் எடுக்காது இருக்கிறோம். புதிய தலைமுறை இதை சாதிக்கும் என நம்புவோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ரசித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஹிட் செய்ய மறக்காதீர்கள். மேலும் இத்தகைய சுவாரஸ்யமான வரலாற்று ஆய்வுகளுக்கான செய்திகளை அறிய மறக்காம பெல் ஐக்கானை அமுக்குங்க. அடுத்த முறை சந்திப்போம்.
அண்ணாமலை சுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். iniyatamilamirtham என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.